वेदावार्थं लभते त्रिकालमेतज्जप्त्वा प्रकुशलफलमवाप्नोति। हस्तादित्ये जपति स महामृत्युं तरति स महामृत्युं तरति य एवं वेद इत्युपनिषत्।
இருள் நீண்ட காலமாக நீடித்தால், வாழ்க்கை ஸ்தம்பித்து விட்டது போல தோன்றினால், ஒரு வார்த்தையும் பேசாமல் எல்லாவற்றையும் மாற்றிவிட ஒரே சக்தி மட்டுமே உள்ளது. அந்த சக்தி பிரத்யக்ஷ தேவன் சூரிய பகவான். Hindu பஞ்சாங்கத்தின்படி தைமாதம் சுக்லபக்ஷம் சப்தமி திதி அன்று ரதசப்தமி திருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் ஆதித்யன் தனது தெய்வீக ரதத்தில் உத்தராயண மார்க்கத்தை நோக்கி தன் பயணத்தை தொடங்குகிறார். இது ஒரு வானியல் நிகழ்வு மட்டுமல்ல, இது பிராணசக்தி மீண்டும் இயக்கம் பெறும் நாள். ஒளி, ஆரோக்கியம், சிந்தனை, தெளிவு மீண்டும் மலரும் ஒரு தர்ம பருவம். அதனால்தான் இந்த நாளை சூரிய ஜெயந்தி, ஆரோக்கிய சப்தமி என்று வேதங்கள் போற்றுகின்றன.
ஜெய்பால் திவாகரமூர்த்திக்கு ஜெய்பால் ஆதித்யமூர்த்திக்கு ஜெய்பால் சூரியநாராயணமூர்த்திக்கு.
ஏழு குதிரைகள் இழுக்கும் ரதத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த ஏழு குதிரைகள் குறிக்கின்றது வாரத்தின் ஏழு நாட்கள், வானவில்லின் ஏழு வண்ணங்கள், மனித உடலில் செயல்படும் ஏழு சக்தி மையங்கள்.
இந்த ரதம் ஒன்று மட்டும் நமக்கு உணர்த்துகிறது, காலம், இயற்கை, வாழ்க்கை எல்லாமே சூரியனின் தாளில் தான் நகர்கின்றன. இந்த ரதத்தின் சாரதியாக இருப்பவர் அருணன். அவர் நமக்கு சொல்வது ஒன்றே, அவித்யிலிருந்து வித்யைக்கு, இருளிலிருந்து ஒளிக்கே பயணம். வேதங்கள் கூறுகின்றன, சூரிய ஆராதனை உடலுக்கு ஆரோக்கியம் தரும், மனதிற்கு தெளிவளிக்கும், ஆன்மாவிற்கு தன்னம்பிக்கை ஊட்டும். அதனால்தான் பண்டைய காலங்களில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து Aditya ஹிருதய ஸ்தோத்திரம் ஓதுவது, சூரிய நமஸ்காரம் செய்வது அன்றாட வாழ்க்கையின் ஒரு அங்கமாக இருந்தது.
तत्पुरुषस्य विश्वसहस्राक्षस्य महादेवस्य धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्। तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्। तत्पुरुषाय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तिः प्रचोदयात्। तत्पुरुषाय विद्महे चक्रतुण्डाय धीमहि तन्नो नन्दिः प्रचोदयात्। तत्पुरुषाय विद्महे महासेनाय धीमहि
கணகண மகாதேவா என்று ஒவ்வொரு துதிகளிலும் சிவன் வசிக்கும் காசி கஷேத்திரத்தில் சூரிய பகவான் பன்னிரண்டு Aditya ரூபங்களில் போற்றப்படுகிறார் என்பது தெரியுமா? காசியில் சூரியனை சுற்றி வலம் வருவது வாழ்க்கையின் பனிரெண்டு தோஷங்களையும் அமைதிப்படுத்தும் என்று ஐதீகம் கூறுகிறது. அந்த பனிரெண்டு சூரிய தலங்கள் ஆதித்யேஸ்வரர், லோலக் ஆதித்யன், கடக் ஆதித்யன், கேதார் ஆதித்யன், ராஜ்கட் ஆதித்யன், விமலேஸ்வர் ஆதித்யன், மணிகர்ணிகா ஆதித்யன், துர்கா குண்ட் ஆதித்யன், பஞ்சகங்கா ஆதித்யன், வருண ஆதித்யன், அசி ஆதித்யன், ஞானவாபி ஆதித்யன். வாழ்க்கையில் திசை தெரியாமல் தடுமாறுபவர்கள் காசியின் சூரியனை மனதில் நினைத்தாலே போதும் என்று சொல்கிறார்கள். ஏனெனில் சூரியன் ஒளியை மட்டுமல்ல வழியையும் காட்டுபவர்.
சித்தியர்த்தம் சூரியகோடே பிரதீகாச சர்வமங்கள சித்தியர்த்தம் சூரியநாராயண திவ்ய சரணாகார பிம்பயோகோ நாமார்ச்சன பூஜாம் கரிஷ்யே.
ஓம் சப்த சப்த மகா சப்த சப்ததீபா வசுந்தரா ஸ்வேதார்கபர்ணமாதாய சப்தமி ரதசப்தமி இது சப்தவிதிம் பாபம் ஸ்தானான்னே சப்தசப்திக சப்தவியாதி சமாயுக்தம் ஹரமாகரி சப்தமி. ஓம் ஹாம் சூரியநாராயண தேவதா சநாத நமः. ஓம் ஹாம் சூரியநாராயண தேவதா மூர்த்ததே நமः.
ஓம் வைகத்தநாத நமः.
ஓம் ஹாம் ஓம் ஹாம் விவஸ்வதே நமः.
ஓம் ஹாம் மார்த்தாண்டாய நமः.
ஓம் ஹாம் பாஸ்கராய நமः.
ஓம் ஹாம் ரவயே நமः.
ஓம் ஹாம் லோகப்பிரகாசகாய நமः.
ஓம் ஹாம் லோகசாட்சியே நமः.
ஓம் ஹாம் திரிவிக்ரமாய நமः.
ஓம் ஹாம் அம்சுமாலியே நமः.
ஓம் ஹாம் ஆதித்யாய நமः.
ஓம் ஹாம் திவாகராய நமः.
ஓம் ஹாம் மகாசூர்யாய நமः.
ஓம் ஹாம் துவாதசகிரணாய நமः.
ஓம் ஹாம் துவாதசநேத்ராய நமः.
ஓம் ஹாம் துவாதசபுஜாய நமः.
ஓம் ஹாம் சப்தாஸ்வவாகனாய நமः.
ஓம் ஹாம் அஸ்வாரூடாய நமः.
ஓம் ஹாம் ரக்தவஸ்திரதராய நமः.
ஓம் ஹாம் ரக்தகந்தானுலேபனாய நமः.
ஓம் ஹாம் ரக்தமாயினே நமः.
ஓம் ஹாம் ரக்தசக்கரத்வஜ பராகாரமண்டலாய நமः.
ஓம் ஹாம் ஸ்வேதாதிரதரூடாய நமः.
ஓம் ஹாம் மகாதிவாகராய நமः.
ஓம் ஹாம் வியோமவியாபினே நமः.
ஓம் ஹாம் வியோமரூபாய நமः.
ஓம் ஹாம் சர்வவியாபினே நமः.
ஓம் ஹாம் சிவாய நமः.
ஓம் ஹாம் அனந்தாய நமः.
ஓம் ஹாம் அநாதாய நமः.
ஓம் ஹாம் அநாஸ்வதாய நமः.
ஓம் ஹாம் திரிவாய நமः.
ஓம் ஹாம் சாஸ்வதாய நமः.
ஓம் ஹாம் யோக பீட சமஸ்திதாய நமः.
ஓம் ஹாம் நித்யயோகினே நமः.
ஓம் ஹாம் தியானாகாராய நமः.
ஓம் ஹாம் சர்வப்பிரபவே நமः.
ஓம் ஹாம் ஈசானமூர்த்தாய நமः.
ஓம் ஹாம் தத்புருஷவக்த்ராய நமः.
ஓம் ஹாம் அகோரகிருதகாய நமः.
ஓம் ஹாம் வாமதேவகுஹ்யாய நமः.
ஓம் ஹாம் சத்யோஜாதமூர்த்தய நமः.
ஓம் ஹாம் ஓம் நமோ நமः.
ஓம் ஹாம் குஹ்யாதிகுஹ்யாய நமः.
ஓம் ஹாம் கோப்த்ரே நமः.
ஓம் ஹாம் அனிதனாய நமः.
ஓம் ஹாம் சர்வவித்யாதிபாய நமः.
ஓம் ஹாம் சர்வயோகாதிபதய நமः.
ஓம் ஹாம் ज्योतिरूपाय नमः।
ஓம் பரமேஸ்வர பராஜனமாய நமः.
ஓம் அச்சேதனாச்சேதனாய நமः.
ஓம் மாம் ஜோதிர்ஜோதினே நமः.
ஓம் ஹாம் व्योमिन् व्योमिने नमः।
ஓம் மாம் வியாபின் வியாபினே நமः.
ஓம் ஹாம் அரூபின் அரூபினே நமः.
ஓம் பிரதம பிரதமாய நமः.
ஓம் ஹாம் தேஜஸ்தேஜசே நமः.
ஓம் மாம் ஜோதிர்ஜோதிர் நமः.
ஓம் ஹாம் அரூபிணே நமः.
ஓம் மாம் அனக்னாய நமः.
ஓம் ஹாம் அபஸ்மாய நமः. ஓம் ஹாம் அநிதன நிதன நிதனோத்பவாய நமः.
ஓம் மாம் சிவாய நமः.
ஓம் ஹாம் சர்வாய நமः.
ஓம் மாம் சர்வாத்மனே நமः.
ஓம் ஹாம் சர்வேஸ்வராய நமः.
மங்கள பாஸ்கராய நமோ நமः. வேதோத்தரிய மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
ஓம் பூகீபலசமாயுக்தம் நாகவல்லீதலேரிதோ
கற்பூரச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம். யோபாம் புஷ்பம் வேத
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
சந்திரமாபாமபாம் புஷ்பம்
புஷ்பவான் பிரஜாவான்
ய ஏவம் வேத ஆயதனவான் பவதி. அக்னிர்வாமபாமாயதனோ
ஆயதனவான் பவதி.
வாயுர்வாமபாமாயதனோ அசௌ வை தபன்னபாமாயதனோ சந்திரமாபாமபாமாயதனோ நக்ஷத்ராணி வாமபாமாயதனோ பர்ஜன்யோ வாமபாமாயதனோ சம்வத்சரோ வாமபாமாயதனோ யத் சம்வத்சரஸ்யாயதனம் வேத
ஆயதனவான் பவதி. ஆயதனவான் பவதி. ஆயதனவான் பவதி. ஆயதனவான் பவதி. ஆயதனவான் பவதி. ஆயதனவான் பவதி. ஆயதனவான் பவதி.
ஆபோ வை சம்வத்சரஸ்யாயதனோ ய ஏவம் வேத
ஆயதனவான் பவதி. யோ சுநாமம் பிரதிஷ்டிதாம் வேத
பிரத்யே பிரதிஷ்டதி ராஜாதிராஜாய பிரசக்தசாலினே
சாதிராஜாய பிரசக்தி நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே.
சமே காமான் காம காமாய மஹ்யம்
காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது.
குபேராய வைஸ்ரவணாய
மகாராஜாய நமः.
ஆசக்தே நரதசா வர்த்தமானோ நிவேதயன்னமிருதம் மிருத்யுஞ்ச
வர்த்தமானோ நிவேதன் हिरण्ययेन सविता रथेन देवो याति भुवना विपश्यन्.
அக்னிம் தூதம் விருணேமகே கோதாரம் விஸ்வவேடதோ ஏஷானீ ச பசுபதி பசூனாம் சதுஷ்பதா முததத்விபதா.
अस्य यज्ञस्य सुक्रतो यज्ञीतोजे यज्ञिजं भागमेतुराजस्पोष यजमानस्य सन्तो
பாஸ்கராய வித்மகே மகத்யுதிகராய தீமகி
तन्नो Aditya प्रचोदयात्.
சாயா சுவத்சலாம்பா சமேத அருண சமேதாய சூரியநாராயண பரபிரம்மணே நமோ நம. வேதோத்தரிய மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. அருகிவோ மருகிவோ அக்னிமீலே
அக்னிமீல புரோஹித யஜ்ஞஸ்ய தேவமர்ப்பிதம்.
ஓதாரம் ரத்னதாதாமோ நிஷேத்தோர்ஜேத்வா வாஜவஸ்தோ பாஜவஸ்ததேவோ வத்சவிதா பிரார்ப்பயது.
ஹரிஹி ஓம் ஹரிஹி ஓம். प्रार्पयत श्रेष्ठतमाय कर्मणे अग्न आयाहि वीतया गृणानो हव्यदातये.
ஹரிகிவோ மருகிவோ விகோதா சக்தி பரிகிதி சன்னோ தேவீரவிஷ்டய ஆபோ பவந்து பீதயே.
हरिः ओम् हरिः ओम्. संयोरभिश्रवन्तमः
அதாதுர்ஷ பூர்ணமாசௌ யா आख्यास्यामः।
प्रातरग्निहोत्रं हुत्वा अग्ने तन्वा दधाति।
अन्यवागरमणीयं व्रणीय नगरस्योऽग्न्यमग्न्यं प्रणगति।
आद्यं पुरुषमीशानं पुरुहूतं पुरस्कृतम्
परमेकाक्षरं ब्रह्म व्यक्ताव्यक्तः सनातनो।
तेषां।
ரதசப்தமி அன்று செய்யப்படும் பிரார்த்தனைகள் ஒரு வருடம் முழுதும் சூரிய கடாட்சத்தை திறந்துவிடும் என்று நம்பப்படுகிறது. இன்று இந்த புனித நாளில் சென்னை நந்தனத்தில் உள்ள ஸ்ரீ சூரிய நாராயணர் ஆலயத்தில் சூரியஹோமம், அதனை தொடர்ந்து அபிஷேகம் மற்றும் தீபாராதனை சிறப்பாக நடைபெறுகிறது. ரதசப்தமி அன்று அக்னி, ஜலம், ஜோதி இந்த மூன்று தத்துவங்களும் சூரியனுக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றன. ஹோமம் வாழ்க்கையின் எதிர்மறைகளை எரிக்கிறது. அபிஷேகம் உடலும் மனமும் சுத்தமாகிறது. தீபாராதனை நம்முள் உறங்கும் சூரியனை எழுப்புகிறது. இந்த நாளில் பக்தியுடன் சூரிய நாராயணனை ஸ்மரிக்கும் பக்தர்கள் ஆரோக்கியம், தெளிவு, நிலைத்தன்மை என்னும் மூன்றாலும் ஆசிர்வதிக்கப்படுகிறார்கள். ரதசப்தமி நமக்கு சொல்லும் உண்மை ஒன்றுதான். வாழ்க்கை நின்று விட்டது என்றால் அதற்கு காரணம் காலம் அல்ல, நமக்குள் இருக்கும் சூரியன் மறைந்திருக்கிறான். இன்று ஒரு பூஜை மட்டும் செய்யாமல் ஒரு சங்கல்பம் எடுத்துக் கொள்ளுங்கள். சரியான நேரத்தில் எழுந்திருங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை மதியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒளிக்கு முன்னுரிமை கொடுங்கள். ஏனெனில் சூரியன் உதித்தவுடன் இருள் தானாகவே மறைந்துவிடும். ஓம் சூர்யாய நமக.
ஓம் நமோ ஸ்ரீ சூரியநாராயணாய நமः. ஓம் நமோ ஸ்ரீ சூரியநாராயணாய நமः. சூரியநாராயணாய நமः. ஓம் நமோ ஸ்ரீ சூரியநாராயணாய நமः. ஓம் நமோ ஸ்ரீ சூரியநாராயணாய. நமோ ஸ்ரீ சூரியநாராயணாய நமः. ஓம் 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 நமோ ஸ்ரீ சூரியநாராயணாய நமः. சூரியநாராயணாய நமः. ஓம் நமோ ஸ்ரீ சூரியநாராயணாய நமः. ஓம் நமோ ஸ்ரீ சூரியநாராயணாய.